வணக்கம், வாங்க. இன்றைக்கி ஒரு ஈவினிங்கில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது ஸ்வீட் ரெசிபி. ஈஸியாக சட்டுன்னு இது செஞ்சிடலாம். இது நம்ம ஒரு கப்பு கோதுமை மாவு ரவை இருந்தால் போகிறோம். அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம செய்கிறோம். அதை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ நான் இது செய்யறதுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவில் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த இந்த அளவில் எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துப்போம். இன்னொரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். நல்லா வந்து ரவை வந்து கொஞ்சம் நைஸாக உள்ள ரவையாக எடுத்துக்கோங்க. பெரிய ரவை எடுக்காதீங்க, நைஸாக உள்ள ரவையாக எடுத்துக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துருவோம். ரவை எடுத்த கப்புலேயே ஒரு கப்பு அரிசி மாவு அதையும் சேர்த்துருங்க. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. இதை இப்போ நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேன் நான். கொஞ்சம் இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்கு ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்குங்க. நான் இப்போ வந்து அளவு எடுத்த கப்புலேயே இதில் வந்து நான் ரெண்டு கப்பு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன், பொடிச்ச வெல்லம். நீங்கள் வந்து இனிப்பு கம்மியாக வேணால் ஒன்றரை கப்பு சேர்த்துக்குங்க. இனிப்பு கூடுதலாக வேணுங்கிறவங்க ரெண்டு கப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதை எடுத்து வச்ச வெல்லத்தை இதில் சேர்த்துருவோம். வெல்லம் எடுத்த கப்புலேயே ஒரு ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன்னா இதில் மூணு கப்பு தண்ணி சேர்க்கணும். இதில் நான் மூணு கப்பு தண்ணி சேர்க்குறேன். இது நல்லா வந்து வெல்லம் வந்து ஒரு கரைசலோடு இருந்தால் போகிறோம். பாகு பதம்லாம் இல்லை. நல்லா கரைஞ்சி ரெண்டு கொதி வந்ததும் நம்ம மாவை போட்டு கிளறிடுவோம். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி நல்லா கொதி வந்துட்டு பாருங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து வடிகட்டிடுவோம். இது மாதிரி தூசு மண் இருக்கும் பாருங்க, அதனால தான் நான் அதை வடிகட்டினேன். இப்போ இதில் அந்த வெள்ளை தண்ணியை சேர்த்துருவோம். இப்போ வெள்ளை தண்ணி நல்லா கொதிக்குது. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம கலந்து வச்ச மாவை அதில் சேர்த்துருங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்துக்குங்க. இதை நல்லா அப்படியே கலந்து விட்டுருங்க. நல்லா கட்டி இல்லாமல் அப்படியே கலந்துக்குங்க. கட்டி இருந்தாலும் நமக்கு வந்து கலந்து கொடுத்தது பிறகு கை வச்சு அப்படியே பிசையும் போது கரெக்டாக வந்துடும். இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்தாச்சு. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா எல்லாத்தையும் இப்படி கலந்து கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை அப்படியே நம்ம வந்து மூடி போட்டு அப்படியே ஆறட்டும். அப்படியே கொஞ்சம் புழுங்கி இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வந்துடும். அப்படியே விட்டுடுங்க. இப்போ இது வந்து நல்லா ஆறிடுச்சு. கை பொறுக்கிற சூடு இருக்கணும். நம்ம அப்போ தான் அது நல்லா பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரியே தான் அப்படியே அப்படியே கொஞ்சம் ஒரு அழுத்தி கொடுத்து பிசைஞ்சிக்கிங்க.
கையில் கொஞ்சம் ஒட்டாமல் இருக்க எண்ணெய் இல்லைன்னா நெய் ஏதாவது ரெண்டுத்தில் ஒன்று தடவிக்கிங்க. வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்குங்க. சேர்த்து இதை அப்படியே நல்லா கலந்து கொடுத்துருங்க. நான் பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இப்போ நான் எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு இது போல் நல்லா ஒரு உருண்டையாக ஒரு பால் சைஸுக்கு மாவை எல்லாத்தையும் நல்லா உருட்டி எடுத்து வச்சிக்கிட்டு இருக்கேன். நல்லா ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கிங்க. பிசைஞ்சிட்டு அப்படியே இது போல் அப்படியே உருட்டி பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் உருட்டிக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய சைஸாக தான் உருட்டியிருக்கேன், கொஞ்சம் பெருசாக செய்வோன்னுட்டு. இப்போ இது போல் நான் எல்லாத்தையும் உருட்டி எடுத்துட்டேன். மாதிரி உருட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம அப்படியே டக்கு டக்குன்னு தட்டி போட்டுடலாம். உங்கள்கிட்ட வாழை இலை இருந்ததுன்னா அந்த வாழை இலையை வச்சு தட்டிக்கிங்க. என்கிட்ட வாழை இலை இல்லை, இந்த மாதிரி ஒரு ஷீட்டு போட்டிருக்கேன். அதில் அடியில் எண்ணெயை தடவிட்டு, இல்லை நெய்யோ எண்ணெயோ எது வேணாலும் தடவிக்கலாம். தடவிட்டு அப்படியே நம்ம அதிர்சம் தட்டுற மாதிரியே தான். அதிர்சம் வந்து கொஞ்சம் மெலிசாக தட்டுவோம், இது வந்து கொஞ்சம் கனம் வச்சு தட்ட போகிறோம். இது மாதிரி தட்டியாச்சு பாருங்க. இந்த அளவுக்கு கனம் இருந்தால் போகிறோம். இப்போ இது நம்ம வந்து இந்த பக்கம் எண்ணெயை சூடு பண்ணியாச்சு. சூடு பண்ண எண்ணெயில் இப்போ இதை போட்டுருவோம். போட்டதை நல்லா அதிர்சம் மாதிரியே எழும்பி வருது பாருங்க. பாருங்க, இந்த பக்கம் திருப்பி விட்டுருவோம். பாருங்க, நம்ம இந்த மாதிரி மேலே அதிர்சம் மாதிரியே எண்ணெயை தெளித்து விட்டுக்கிட்டே இருந்தால் நல்லா பூரி மாதிரி நல்லா பஃப்னு உப்பி எப்படி வருது பாருங்க. அவ்வளோதான். இதை வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயை அப்படியே நம்ம அதிர்சத்துக்கு ஒரு அமுக்க அமுக்கி விடுவோம் பாருங்க, அதை மாதிரி அமுக்கி விட்டுடுங்க. அவ்வளோதான். இப்போ இன்னொன்று எடுத்துக்கிறேன். அதே மாதிரி தட்டி எல்லாத்தையும் நான் செஞ்சுட்டு காட்டுறேன். போட்டதும் கரண்டியை வைக்காதீங்க, போட்டு அப்படியே எழும்பி தானாக வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கரண்டி வச்சு எடுத்து பரட்டி விடணும். நல்லா அது மாதிரி ஒரு பக்கம் வந்ததும் அடுத்த பக்கத்தை திருப்பி விட்டுருவோம். பாருங்க, ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டாச்சு. இது அதிர்சம் மாதிரியே தான், ஆனால் அதிர்சம்லாம் கொஞ்சம் வேலை எடுக்கும். இது ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இது ஒரு ஈவினிங் டயத்தில் அதை மாதிரி குழந்தைங்களுக்கு சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நான் போட்டு எடுத்துட்டா பாருங்கள்.
இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு எண்ணெயை அப்படியே வடித்து விட்டுங்க, அமுக்கி விட்டு எடுத்தாச்சு. இதை நம்ம வந்து எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ஜல்லியில் நம்ம வந்து எடுத்து போடும்போது எண்ணெய் வடிகிறதுக்கு இதில் அது மேலே மேலேயே போட்டுறாதீங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் தனித்தனியாக எடுத்து வச்சுருங்க. நம்ம அதிரசம் சுட்டா எடுத்து வைப்போம்ல, அது மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிங்க. இப்போ எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் செஞ்சு எடுத்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி தெரியுது பாருங்கள், அந்த லேயர் லேயராக எப்படி தெரியுது பாருங்கள். அப்படியே ஒரு லேயர் தெரியுது பாருங்கள். அந்த அதிரசத்துக்கெலாம் இருக்கிற மாதிரியே இருக்குது. இது அதிரசம் மாதிரி இருக்காது, ஆனால் பார்க்க அப்படி இருக்கும். இதோட டேஸ்ட்டு வந்து வேறு மாதிரி இருக்கும். நமக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். விஎஸ்கே சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.